ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரசோதயாத். சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல பிப்ரவரி மாத பலன்களை பார்க்கலாம். இந்த மாத கிரக நிலைகள்னு பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவான், சிம்மத்தில் கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் பகவான், கும்பத்தில் சூரியன், ராகு, புதன், சுக்கிர பகவான், மீனத்தில் சனி பகவான். இந்த மாதத்தினுடைய சிறப்புகள், மாதத்தின் முதல் நாளே நமக்கு தைப்பூச தினம் அமைஞ்சிருக்கு. வருடம் ஃபுல்லா முருகப்பெருமான கொண்டாடிட்டு இருக்கோம். அதுலயும் முழுக்க முழுக்க முருகனையே நினைச்சு உருகி பக்தர்கள் மாலையிட்டு பயணம் செய்யக்கூடிய அந்த ஒரு முக்கியமான பண்டிகை இந்த தைப்பூச தினம். இன்னும் இந்த தினத்தை சிறப்பிச்சு தரத்துக்காக மாலையிட்டு பாத யாத்திரையாக செல்லக்கூடிய பக்தர்களுக்காக நம்மளுடைய தமிழக அரசாங்கம் தைப்பூச தினத்தை கவர்மெண்ட் ஹாலிடேவா அனௌன்ஸ் பண்ணாங்க. சோ அப்பேற்பட்ட ஒரு முக்கியமான தினம் தைப்பூச தினம். இந்த தைப்பூசத்துல இன்னொரு ஸ்பெஷல் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேரு அவரவர் வீடுகள்ல அவங்கவங்க வீட்டுல இருக்க பெண் தெய்வங்களை நினைச்சு அன்றைய தினம் பொங்கலிட்டு படையல் போட்டு வழிபடக்கூடிய ஒரு நன்னாளாவும் இந்த தைப்பூச தினம் திகழ்கிறது. இந்த மாதத்துல பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மகா சிவராத்திரி தினம் அமைஞ்சிருக்கு. அதாவது சிவபெருமான அன்னைக்கு முழுக்க விரதம் இருந்து அன்று இரவு நடக்கக்கூடிய நாலு கால பூஜையும் கலந்துகிட்டு கண் விழித்து அத்தனை வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லி அந்த சிவபெருமான கண் விழிச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்போம். உங்களால முடியலன்னா அந்த நாலாவது கால பூஜையிலையாவது கண் விழித்து பிரார்த்தனை பண்ணுங்க. அதுவும் முடியலையா, உங்களால முடிஞ்ச அன்னதான பொருட்களோ இல்ல அபிஷேக பொருட்களோ உங்க வீட்டு அருகாமையில இருக்க சிவன் கோயில்களுக்கு வாங்கி கொடுங்க. இந்த மகா சிவராத்திரி தினத்துல இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அங்காளி பங்காளிகள் படை சூட அத்தனை பேரும் அவங்க அவங்க குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வர வழக்கமும் உண்டு. பிப்ரவரி பதினேழாம் தேதி இந்த வருடத்திற்கான சூரிய கிரகணமும் அமைஞ்சிருக்கு. சூரியனையே அஸ்தங்கம் பண்ணக்கூடிய ஒரே கிரகம் ராகு பகவான். அப்ப இந்த ராகு பகவான சூரிய பகவான் நெருங்கும் அந்த காலம் தான் சூரிய கிரகணம். அதே போல இந்த சூரிய பகவான் கும்ப வீட்டுல நுழையிற காலம் மாசி மாதம். அந்த கும்ப ராசிக்கு மாசி மாதம்னு ஒரு பேர் இருக்கு. அவங்க அவங்க ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்க, நீங்க மாசி மாசம் பிறந்திருப்பீங்க. சூரிய பகவான் கும்ப ராசிங்கிற அந்த கட்டத்துலதான் இருப்பாரு. அப்போ இந்த மாசி மாசம் இன்னும் சிறப்பு. ஏன்னா குலதெய்வ வழிபாடுக்கு பெஸ்ட் மந்த்னா மாசி மாதம் தான். இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய மாசி கலரிங்கிற விஷயம் ரொம்ப ஃபேமஸ். அவங்கவுங்க குலதெய்வம் கோயில்ல கெடாவெட்டு பூஜைகள்லாம் நிறைய நடக்கும். இந்த மாதம் முழுக்க முழுக்க இறையருள் சூழ்ந்திருக்கு. இந்த மாதம் எல்லாருக்குமே நல்ல மாதமா ஒரு பொன்னான காலமா அமையணும்னு எல்லாம் வல்ல இறைவனையும் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் அவங்கவங்களோட குலதெய்வம் அவங்கவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு என்னுடைய குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு இந்த வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க.
இயற்கையாகவே அழகும் அறிவும் ஒரு சேர கிடைத்த ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா பேசும்போது அவ்வளவு அழகா இருக்கும், சிரிச்சுட்டே பேசுவாங்க, கலகலன்னு பேசுவாங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எதிரின்னு யாருமே இருக்க மாட்டாங்க. ஒருவேளை யாராவது எதிரின்னு இவங்களை நினைச்சா கூட இவங்க அவங்கள ஃப்ரெண்டாக்கிக்கிற ஒரு ஸ்பெஷல் இவங்க கிட்ட இருக்கு. இவங்க பேசும்போதே ஒரு நகைச்சுவை தன்மை வெளிப்படும், ஒரு அழகு வெளிப்படும். நிறைய ரிஷபராசிக்காரர்கள் சிரிச்சாங்க கன்னத்துல குழி விழும். சோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் நம்பர் ஒன் பொசிஷன்ல ரிஷபராசிக்காரர்கள் தான் இருக்காங்க. அவங்களுக்கான அந்த பிளேஸ தக்க வச்சுட்டே இருக்காங்க. லாபஸ்தானத்துல சனி பகவான், தனஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்குது. உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல பணத்துக்கு தட்டுப்பாடே இல்லாம பற்றாக்குறையே இல்லாம ஆயிரங்கள்ல புரண்டுட்டு இருந்தவங்க நீங்க லேக்ஸ்ல புரள ஆரம்பிச்சிட்டீங்க. நிறைய பேரு ரிஷபராசிக்காரர்கள் ஏதேனும் ஒரு சொத்து வாங்கியிருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கண்டிப்பா வாங்கியிருப்பீங்க. ஒருவேளை யாரும் வாங்கலைன்னா தவறு இருந்தா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாங்கிருவீங்க. ரிஷபராசிக்காரர்கள் தான் நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கீங்கன்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். பண தட்டுப்பாடு இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டேன். இந்த மந்த் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. பத்தாம் இடத்துல வலுவா அமர்ந்திருக்காரு. சனி பகவானுங்கிற நண்பரோட வீட்டுல இன்னொரு நண்பரான சூரிய பகவானையும் சேர்ந்து அந்த பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இந்த மாதம் உங்களுடைய எண்ணங்கள் முழுக்க முழுக்க உங்களுடைய தொழிலையும் எப்படி வருமானம் பண்ணலாம், எந்த மாதிரி எல்லாம் பிசினஸ் பண்ணலாம், உங்களுடைய பிசினஸ் டாக்டிக்ஸ் எல்லாம் பத்தாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் அமர்ந்தனால இன்னும் பிஸியாக போறீங்க. உங்க மைண்ட் ஃபுல்லா முழுக்க முழுக்க உங்களுடைய தொழில்ல நீங்க பார்க்கக்கூடிய வேலையிலே இருக்க போகுது. பத்தாம் இடத்துல இருக்கிற அத்தனை கிரகங்களும் உங்களுடைய டைரக்ட் உங்களுடைய நான்காம் இடத்தை டைரக்டா பாத்துட்டு இருக்காங்க. அப்ப நாலாம் இடம்ங்கிறது சுகம், தாய் ஸ்தானம், வீடு, வண்டி, வாகனம் அத்தனையும் சொல்லலாம். அப்ப அங்க யார் யார் இருக்காங்க? சூரிய பகவான், ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், நாலு பேரும் உங்களுடைய சுகத்துக்காக உங்களுடைய வீட்டுக்காக சேர்ந்து உங்களுக்கான பொருட்களை தன வர கொட்டி கொடுக்க போறாங்க. உங்களுடைய சொந்த பந்தங்கள் உங்க வீடு தேடி வர போறாங்க. உங்க வீடு ஒரு திருவிழா மாதிரி அவ்வளவு ஒரு கூட்டமா சந்தோஷமா இருக்க போகுது. இன்னும் ஒரு சில பேருக்கு அவங்களுடைய மாமனார் மாமியார் வீட்டு வழியில இருந்தும் தன வரவு, ஆதாயம், ஒரு சப்போர்ட்டு, ரொம்ப நாள் உங்க வீட்டுக்கு வராத வராம இருந்தவங்க இந்த மாதம் உங்க வீட்டு தேடி வந்து அத்தனை பேரும் ஜாலியா இருக்க போறீங்க. உங்களுடைய சந்தோஷங்கள், உங்களுடைய சுகங்கள் அத்தனையும் இரட்டிப்பாக போகுது. ஒரு சில ரிஷபராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய கணவனோ இல்ல மனைவியோ வெளியூர் போயிட்டு வர வாய்ப்பும் உண்டு இந்த மாதம். உங்களுடைய ஏழாம் அதிபதியான செவ்வாய் பகவான் உச்சமாகி உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல அமர்ந்திருக்காரு. அப்போ நீங்க கணவனா இருந்தா உங்க மனைவியோ இல்ல மனைவியா இருந்தா உங்க கணவனோ அவங்களும் இந்த டைம்ல உச்சமா இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்க ஏதோ ஒரு விதத்துல ரொம்ப ஹைலைட்டா பவர்ஃபுல்லா இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்க அப்படி இருந்தாங்கன்னா கண்டிப்பா நீங்களும் அதே மாதிரி தானே இருப்பீங்க. அப்ப நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்க பார்ட்னரும் நல்லா இருக்காங்க. தைரியத்துக்கே சொந்தக்காரரான செவ்வாய் பகவான் டைரக்டா எங்க பாக்குறாரு? மூணாம் இடத்தை பாக்குறாரு. அப்போ உங்களுக்கு இந்த மாதத்துல ஒரு புது தைரியம் கிடைக்கும். உங்களுடைய சகோதர வழி சொந்தம் வலுக்கும்.
நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் இந்த மாதம் சக்சஸ் ஆகும். பணம்ங்கிற விஷயத்துக்கு தட்டுப்பாடே இல்லைங்க. நீங்க என்ன வேணா யோசிக்கலாம், என்ன வேணா வாங்கலாம், நீங்க நினைச்சது எல்லாமே வாங்கலாம். நிறைய ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதம் நியூ மொபைல் வாங்க போறீங்க. இன்னும் சில ரிஷபராசிக்காரர்கள் குடும்ப தலைவிகளா இருந்தா உங்க வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர் ஐட்டம் வாங்க போறீங்க. அட்லீஸ்ட் மிக்சி, குக்கர் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க கூட அந்த மாதிரியான வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க போறீங்க. எல்லாருமே பப்ளிக் எக்ஸாமை நோக்கி போயிட்டு இருக்கீங்க. இவ்வளோ நாள் ஏதாவது ஒரு டென் மார்க் கொஷினோ ஃபைவ் மார்க் கொஷினோ ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால இந்த டைம்ல படிக்க முடியல, இந்த கொஷின் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, பார்த்தாலே கஷ்டமா இருக்குன்னு சொல்லி நிறைய கொஷின்ஸ் ஒமிட் பண்ணி வச்சிருந்திருக்கலாம். அப்படி ஒமிட் பண்ணி வச்சிருந்த கொஷின்ஸ் கூட இந்த டைம்ல நீங்க படிச்சீங்கன்னா உங்க மனசுல ஆழமா பதியும். இந்த மாதத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது உங்களுடைய மனசு, உயர்கல்வி, நீங்க படிக்கக்கூடிய இந்த பேசிக் கல்வி, இது அப்படியே உங்க மனசுல பதியும். புதன் பகவானே டைரக்டா நாலாம் இடத்தை பார்வையிடுறனால சூரிய பகவான் நாலாம் இடத்துக்கு அதிபதியான சூரிய பகவானும் அதே வீட்டை பாக்குறாங்க. அப்போ நீங்க இந்த டைம்ல படிக்கக்கூடிய அத்தனை கொஷின்ஸும் அத்தனை பாடங்களும் உங்க மனசுல ஆழமா பதியும். ஏன்னா ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியும் புதன் பகவான் தான், கல்விக்கு அதிபதியும் புதன் பகவான் தான். அப்போ அவங்க நாலாம் இடத்தை பாக்குறனால கண்டிப்பா இந்த மாதத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க என்னெல்லாம் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இவ்வளவு நாள் என்னென்ன பெண்டிங்ல வச்சிருந்தீங்களோ அத்தனையும் இந்த மாதம் படிச்சிருங்க. அப்படியே மனசுல பதியும், மறக்கவே மறக்காது. ஒரு சில ரிஷபராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய வேலையில மாற்றம் வரலாம், உங்களுடைய மேல் அதிகாரிகள் மாறலாம். ஒரு பெரிய பதவிக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ரிஷபராசிக்காரர்களா இருந்தாலும் சரி, இல்ல எலெக்ஷன் வரப்போற இந்த காலகட்டத்துல எலெக்ஷன்ல நானும் பார்ட்டிசிபேட் பண்ண போறேன் அப்படிங்கிற ரிஷபராசிக்காரர்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு தான் இந்த சீட்டு. கண்டிப்பா நீங்க எந்த முயற்சி வேணாலும் இந்த மாதத்துல அதுக்கான பேஸ்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதம் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் விராலிமலையில இருக்க முருகன். ஏன்னா மகர ராசியில செவ்வாய் பகவான் உச்சமாயிருக்காரு. மகர ராசியில செவ்வாய் பகவான் இருக்கிறத விராலிமலை முருகனை தான் குறிக்கும். அவரு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ உங்களுடைய வெற்றி, உங்களுடைய முயற்சி, உங்களோட தைரியம் அத்தனையுமே அந்த தைரியக்காரரான செவ்வாய் பகவான் கிட்ட இருக்கு. சோ எல்லாருமே வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த மாதம் விராலிமலை முருகனை போய் தரிசிச்சுட்டு வாங்க. தைப்பூச தினத்திலிருந்து போயிட்டு வாங்க, இன்னும் ஸ்பெஷலா இருக்கும். உங்க வாழ்க்கையும் அந்த மலை போல் உயரும். இந்த மாதம் உங்களுடைய மைனஸ்ன்னு பார்த்தா, நமக்கு கையில ஒரு தௌசண்ட் ருபீஸ் பார்த்தாலே எப்படி செலவு பண்ணணும்னு தோணும். உங்களுக்கு இந்த மாதம் பணப்புழக்கம் அதிகமா புரள போகுது. லாக்ஸ்ல கூட ஒரு சில பேருக்கு கையில பணம் புரள போகுது. அப்போ உங்களுடைய நாலாம் இடத்துல ஆல்ரெடி கேது பகவான் இருக்காரு. உங்களுடைய ஆசைகளை அளவா வச்சுக்கோன்னு சொல்லி கண்ட்ரோல் பண்றதுக்காகவும் எச்சரிக்கை பண்றதுக்காகவும் தான் இந்த கேது பகவான் அந்த பயணத்தை நடத்திட்டு இருக்காரு. இப்போ உங்களுடைய நாலாம் இடம் அதிகமா வலுப்பெறும்னு சொல்லிட்டேன். உங்களுடைய சொந்த பந்தங்கள் உங்களை தேடி வருவாங்கன்னு சொல்லிட்டேன். நிறைய பணம் புழங்க போகுதுன்னு சொல்லிட்டேன். அப்போ உங்களுடைய மனசு எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கையில ஆயிரம் ரூபாய் வச்சிருந்தா ஆயிரம் ரூபாயும் காலி பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியில நீங்க இருப்பீங்க. சோ உங்களுடைய மனசை மட்டும் கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். உங்களுடைய மனசை அலைப்பாய விட்டுறக்கூடாது. உங்க மனசுங்கிற இந்த ஒரு விஷயத்த மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணாலே போதும். இந்த மாதம் உங்களுக்கான மாதம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் நிர்மலா ஏரோஜி. நன்றி, வணக்கம்.